வணக்கம் நண்பர்களே. இந்த ஃபோனை நான் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சார்ஜ் பண்ணணும். அதில் இருக்கிற பேட்டரி சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா உடனே ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணுற பேட்டரி வேற, அதே மாதிரி சாதாரணமாக இந்த எவரெடி இந்த மாதிரி நிப்போ அது ஒரு செல்லு வேற. ஸோ இந்த ரீசார்ஜ் பண்ணக்கூடிய எல்லா டிவைசஸுமே, மொபைல் ஃபோன், கேமரா, லேப்டாப், அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இவி என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இது எல்லாத்துலேயுமே அதுக்கு முக்கியமான இது பார்ட் என்ன அப்படின்னா அதனுடைய செல்லோ இல்லை வந்து பேட்டரியோ. இந்த பேட்டரி வந்து முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஜென்ரலா வந்து பேட்டரி பார்த்தீங்கன்னாக்க ஆசிட் செல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆசிட் பேட்டரி தான் இருக்கும். சல்ஃபூரிக் ஆசிட் வச்சிருப்பாங்க, அது கான்சன்ட்ரேட் குறைஞ்சினா. சயின்ஸ் படிச்சவங்க இருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் நல்லாவே புரியும். இப்போ இதை சொல்ல போறதும் அதான். நடுவில் ஒரு பெரிய ரெவல்யூஷன் மாதிரி வந்தது தான் இந்த lithium ion battery. லித்தியம்ங்கிறது ஒரு மெட்டல், மூன்றாவது எலிமெண்ட் பீரியாடிக் டேபிள்ல. அது ஃபர்ஸ்ட் குரூப்னு ஹைட்ரஜன், lithium, சோடியம் வரும், அப்படி பொட்டாசியம். அது பார்த்தீங்கன்னா என்னன்னா அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன், மீண்டும் சொல்கிறேன், இது தெரியாதவர்களுக்காக ஜஸ்ட் ஒரு சின்ன ஐடியாக்காக தான் சொல்றது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஒன்று இருக்கு. அவங்களுக்குள்ள போட்டி, யாரு வந்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க, அது இன்னும் ஓடிட்டு தான் இருக்கு. அதுதான் லாஸ்ட் ஷெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு எலக்ட்ரான் இருந்ததுனாக்க அது ரொம்ப அன்ஸ்டேபிள். அந்த எலக்ட்ரானை எப்படியா தள்ளி விட்டுட்டு ஸ்டேபிள் ஸ்டேட் ஆஃப் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனுக்கு வரும். ஹைட்ரஜன் ஃபர்ஸ்ட் அது ஒன்னே ஒன்று இருக்கும். லித்தியம்க்கு வந்து 3 எலக்ட்ரான், ஒன்று ரெண்டாவது ஆர்பிட், ஃபர்ஸ்ட் ஆர்பிட்ல 2, அப்புறம் 1. அதே மாதிரி சோடியம்க்கு 1 2 3 2 8, அப்புறம் லாஸ்ட்ல 1 இருக்கும். இந்த ஒரு ஒரு எலக்ட்ரான் 2 2 எலக்ட்ரான் இருக்கிறதுலாம் அன்ஸ்டேபிள் ஆயிடும். அதனால அது வந்து டக்குன்னு ரியாக்ஷன், வெரி ரியாக்டிவ் மெட்டல்ஸ் அப்படின்வாங்க. ஸோ மெட்டல்ஸ் எல்லாமே ரியாக்டிவா இருக்கும். இந்த ஒரு அந்த stable state of electronic configuration தான் இந்த lithium அயான்ல ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ரொம்ப உபயோகமானது அப்படின்னு நம்ம பார்க்கறோம். இந்த movement of electron current, electric current அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூவ்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரான், ஒரு இடத்துல இருந்து சார்ஜ் இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதுல இருக்கிற எனர்ஜி இருக்குல்ல, அது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, அதுதான் வந்து ஆக்சுவலா எலக்ட்ரிக் கரண்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதாவது நான் சொல்றது எல்லாமே ரொம்ப பேசிக் ஐடியா, ரொம்ப படிச்சவங்களாம் இதை பத்தி நிறைய இருக்கு, கான்செப்ட் எக்கச்சக்கமா இருக்கு. சும்மா ஏதோ ஒரு இதுக்காக நான் ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ இதுதான் எலக்ட்ரிக் கரண்ட், அந்த எலக்ட்ரான் மூவ்மெண்ட் தான் எலக்ட்ரிக் கரண்ட். ஓகே, சரி. இந்த lithium ion battery வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. அதாவது இன்னைக்கு வாழ்க்கையில வந்து யாருக்குமே இது தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான அம்சமா ஆகி போச்சு. மொபைல் இல்லாம இருக்க முடியாது. கேஸ், அப்புறம் எலக்ட்ரிசிட்டி, பேங்க் அக்கௌண்ட், அப்புறம் ஈவன் வந்து ஒரு டீ குடிக்கணும்னா கூட 10 ரூபாய்க்கு டக்குன்னு பேடிஎம், அப்படி பேடிஎம் இல்லை வேற ஏதோ பீமோ ஏதோ ஒரு ஆப்ல போட்டுறோம். அது எல்லாத்துக்குமே மொபைல் போன் வேணும்னாக்கா இந்த lithium ion battery தான் வேணும். ஆனா அந்த பேட்டரிக்கு ஒரு லைஃப் இருக்கு. ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த சார்ஜ் ஃபாஸ்டா குறையும். அதே மாதிரி சார்ஜ் போடுறதுக்கும் லேட் ஆகும். அதாவது மாதிரி இருக்கு. அது ஒரு டிஃபிகல்ட்டி விட்டுருக்காங்க. இந்த lithium வந்து நம்ம கிட்ட இல்லாமையே இருந்தது. இப்ப திடீர்னு என்ன பண்ணிருக்காங்க, திடீர்னா இப்ப இல்ல, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியால 2 முக்கியமான இடத்துல இந்த lithium டெபாசிட் மினரல்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அரசு. ஒண்ணு வந்து கத்கோரா அப்படின்னு சத்தீஸ்கர் மாநிலத்துல இருக்கு, மத்திய பிரதேஷ் பக்கத்துல இருக்கு, அந்த மாநிலத்துல இருக்கு. ரியாசி அப்படிங்கிற இடம் அது வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கு. இந்த ரெண்டு இடத்தினுடைய மொத்த lithium டெபாசிட்டை நீங்க கணக்கு பண்ணி கூட்டி கழி பாத்தீங்கன்னாக்க 5.9 மில்லியன் டன்ஸ் டெபாசிட் இருக்கு. இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கார்கோரா சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்குல்ல, அங்க வந்து lithium மைன்ஸ் தொடங்கறதுக்கு அதுல இருந்து lithium எடுக்கிறதுக்கான பர்மிஷனை கொடுத்தாச்சு. பர்மிஷன் ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து யாரோ பிட்டிங் கொடுப்பாங்க, யாராவது பிரைவேட் கம்பெனியோ இல்ல பப்ளிக் செக்டார் கம்பெனியோ அதை பிட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல நான் ஒரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். அதாவது சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு கேஸ் இருந்தது. அதாவது எந்த மினரல்ஸா இருந்தாலும், ஈவன் இன்க்ளூடிங் ஆயில் கூட, கோல், ஆயில், அதுக்கப்புறம் அயன், இப்ப இந்த lithium எதா இருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்துக்கும் அது எந்த ஸ்டேட்ல இருக்கோ அந்த ஸ்டேட்டுக்கு ராயல்டி கொடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் வந்தது அது. அது எதனால அப்படின்னா, அந்தந்த ஸ்டேட்ல இருந்து மினரல்ஸை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, ஆனா அந்த ஸ்டேட்டுக்கு ரொம்ப கொஞ்சமா தான் கொடுக்குறாங்க. அதுவும் இப்ப சமீப காலமா ஒரு 4-5 வருஷமா தான் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் எத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா, ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் 2005ல இருந்து அந்த ராயல்டி கொடுக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளிச்சிருக்கு. இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, நெய்வேலியில நம்ம லிக்னைட் அது வந்து மினரல், அதை வெட்டி எடுக்கும் போது அந்த எந்த கம்பெனி அதை எடுக்குதோ, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனே வச்சுங்க, அது பப்ளிக் செக்டாரா இருந்தாலும் கூட தமிழ்நாடு அரசுக்கு அதுக்கான ராயல்டி அவங்க கொடுக்கும், பணம் வரும், அப்பதான் வந்து அரசாங்கம் நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு ஆயிருக்கு. இப்ப இந்த லித்தியத்துக்கு வந்து சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் வந்து ஒரிசா, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட், இதெல்லாம் மினரல் ரிச் ஸ்டேட். இது ரொம்ப அதிகமான ஸ்டேட், அது மினரல்ஸ் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இதெல்லாம். அங்க வந்து இந்த மாதிரி நீங்க வெட்டி எடுக்கும் போது, இப்ப இன்னொன்னு பாருங்க, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் எங்க மினரல்ஸ் எக்கச்சக்கமா இருக்கோ அந்த மாநிலங்கள் மிகவும் பின்தங்கிய மாநிலங்களாக உள்ளன. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து சத்தீஸ்கருக்கு அங்க பிஜேபி கவர்மெண்ட் தான் இருக்கு. இப்ப மினரல்ஸ் கொடுத்தாங்கன்னா, ராயல்டி கொடுத்தாங்கன்னா நல்லபடியா எல்லாம் அந்த ஸ்டேட்டை இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம், டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த சத்தீஸ்கர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மினரல்ஸை வெட்டி எடுக்கிறதுக்கான பர்மிஷன் கொடுத்தாச்சு. மற்றபடி எல்லா நடைமுறைகளும் வரும். சரி, இந்த lithium ion battery வந்து இன்னைக்கு தேதியில 80% ரீசார்ஜபிள் அப்ளையன்சஸோ இல்ல டிவைசஸோ எதா இருந்தாலும் சரி, நான் சொன்ன மாதிரி லேப்டாப், கேமரால இருக்கிற பேட்டரி, இது எல்லாமே lithium ion battery. அதுக்கு இப்ப ரொம்ப பிரமாதமா யூஸ் ஆகுது. இது தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த lithium battery இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி இதுவாயிடுச்சுன்னா அதை உடைச்சு அதுல இருந்து இருக்கிற அதை ரீப்ராசஸ் பண்ணி மறுசுழற்சின்றாங்களா, அந்த இதுலயும் ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் இருக்கு. ஸோ இது வந்து நிறைய விதத்துல இந்த lithium நமக்கு இதனால என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, நம்மளே மினரல் எடுக்க போறோம், நம்மளே ப்ராசஸ் பண்ண போறோம், நம்மளே வந்து பேட்டரி தயாரிக்க போறோம். அந்நிய செலாவணி மிகப்பெரிய அளவுல சேவிங்ஸ் ஆகும் நமக்கு. ஏன்னா இம்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம லித்தியம் பத்தி ஒரு சின்ன ஸ்டோரி. இதுக்கு நடுவுல வந்து இந்த lithium காஸ்ட்லி ஆயிடுனா கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதியில ரொம்ப காஸ்ட்லி தான் அது. $36,000 ஒரு டன்னுக்கு, அது 1000 கிலோ. அது வந்து ஆனா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னாக்கா லித்தியம்க்குன்னு தனியா கமாடிட்டி மார்க்கெட்ல போய் நீங்க லித்தியம்னு கூகுள் பண்ணி என்ன பிரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த கிராஃப் இப்படி இப்படி போயிட்டு வரும். அவங்க என்ன எதிர்பார்க்கறோம்னா கிட்டத்தட்ட $62,000 வந்து 2030க்குள்ள லித்தியத்தோட விலை ஏறும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மற்ற நாட்டுல எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல lithium டெபாசிட் இருக்கிற நாடா இருக்கு. முதல் இடத்துல எது இருக்குன்னா தெற்கு அமெரிக்க நாடான சைல் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. அவங்க கிட்ட வந்து 9.3 மில்லியன் டன்ஸ் இருக்கு. அதுக்கு அடுத்ததா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியால வந்து 6.2 மில்லியன் டன்ஸ் இருக்கு. இந்தியால 5.9 மில்லியன் டன்ஸ் இருக்கு. சைனாவும் சரி யூஎஸும் சரி பல விதமான எலக்ட்ரானிக் டிவைசஸ் பண்றாங்க. இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே மொபைல்ல இருந்து இதுல இருந்து எல்லாமே. ஆனா அவங்க கிட்ட வந்து ரொம்ப குறைவு. சைனால 2 மில்லியன் டன் தான் இருக்கு, அமெரிக்கா கிட்ட 1 மில்லியன் டன் தான் இருக்கு. ஆக மொத்தம் அவங்களோட எக்ஸ்பிளிட் ஆகி அது குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இந்தியா கிட்ட வந்து நிக்கணும், இங்க இருந்து வந்து அவங்க இம்போர்ட் பண்ணி ஆகணும். அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா எக்கானமிஸ்ட் வந்து இந்த டிமாண்ட் அதிகமாகு, அதாவது சப்ளை குறைஞ்சிட்டு டிமாண்ட் அதிகமாயிடுச்சுன்னா பிரைஸ் வந்து 62,000, இப்ப 36,000 இருக்கு, $62,000 வரைக்கும் 2030ல வரும்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல உடனே இந்தியா என்ன பண்ணிடுச்சுன்னா, சரி lithium என்னைக்கு இருந்தாலும் இருக்கிறது தானே யூஸ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக சோடியம் அயான் பேட்டரி அப்படிங்கிற ஒண்ணு வந்து ரிசர்ச் பண்ணி அதுல டாடா கம்பெனி தான் லீடிங் ரிசர்ச்ல இருக்காங்க. அதுவும் வரப்போகுது. ஸோ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இது ஒரு நல்ல செய்தி இந்தியாவுக்கு. lithium வந்து மினரல்ஸை வெட்டி எடுத்து உபயோகப்படுத்துறது, அந்நிய செலாவணி சேமிக்கிறது. உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.